சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியால் சில ராசிகளுக்கு அடித்தது அதிர்ஷ்டம், வாழ்க்கையே புரட்டி போட போகுது. sanibhagavan வக்ர நிலையில் பயணிக்கிறார் என்ற நிலை சாதாரணம் கிடையாது. இந்த வக்ர சஞ்சாரத்தின் போது உருவாகும் விபரீத ராஜயோகம், அதுவும் சனி போன்ற கர்ம கிரகத்தால் கட்டமைக்கும் பொழுது அது ஒரு நபரின் வாழ்க்கையை பூரணமாக மாற்றும் அளவுக்கே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. சனி ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்ல இரண்டரை ஆண்டுகள் எடுக்கும். ஆனால் மீண்டும் அதே ராசிக்கு வர முப்பது ஆண்டுகள் எடுக்கும். இவ்வளவு நீண்ட கால சுழற்சியில் இப்பொழுது அவர் மீன ராசியில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். இதனால் உருவாகும் விபரீத ராஜயோகம் சாதாரண யோகமல்ல. அது ஒருவரின் வாழ்க்கையில் அமைதியையும் செழிப்பையும் பரிசுகளையும் கொடுக்கும் சக்தி வாய்ந்த சகாப்தமாக விளங்குகிறது. மிதுன ராசிக்காரர்கள் தற்போதைய காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சியின் உச்சத்தை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் நீண்ட காலமாக இருந்தவர்கள் தற்போது அதற்கான சரியான காலம் என்பதை நிபுணர்கள் உறுதியாக அடித்து கூறுகின்றனர். முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் திட்டங்களை தாமாக முன்வைக்க நேரிடும். அலுவலக சூழலில் அவர்களின் எண்ணங்கள் முக்கியத்துவம் பெறும். ஒரு வழியாக தலைமை குழுவின் நம்பிக்கையை பெறும் வாய்ப்பு உருவாகும். யாரும் எதிர்பாராத இடத்திலிருந்து ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக கணினி தொழில்நுட்பம் சார்ந்த வேலைகளில் இருப்பவர்கள் தங்களை தாமே நிரூபிக்கக்கூடிய நேரம் இது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் குறையலாம். பாச பந்தங்கள் வலுவடையும். சிம்ம ராசிக்காரர்களுக்கான சனி வக்ர சஞ்சாரம் மிக அர்த்தமுள்ளதாக அமைகிறது. கடந்த காலத்தில் ஏற்படுத்திய சோர்வும் தோல்வியும் தற்போது குறைய தொடங்கும். நீண்ட காலமாக நிலைத்திருந்த மன அழுத்தங்கள் அகலும். அலுவலகத்தில் பணியாற்றும் நபர்கள் புதிய பொறுப்புகளை பெறலாம். சிலர் மேல்நிலைகளுக்கு பதவி உயர்வு பெறலாம். எழுத்து, ஊடகம், கலைத்துறைகள் சார்ந்தவர்கள் தங்களுடைய ஆளுமையை வெளிக்கொணரக்கூடிய தருணம் இது. வெளிநாட்டு வாய்ப்புகள் தாமாக வந்து சேரும். பிழையின்றி செயல்படும் சூழ்நிலையை உருவாக்குவது தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். சுய தொழில் செய்யும் நபர்கள் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற வாய்ப்புகள் உண்டு. நிதிநிலை மேம்படும். புதிய பங்குதாரர்களுடன் கூட்டாண்மை உருவாகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் வருமானத்தின் வாயிலாக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. இவர்கள் எப்போதும் நிதிக்கான திட்டங்களை அமைத்துக் கொண்டே இருப்பார்கள். தற்போது பூர்வீக சொத்து வழியாக கூடுதலான வருமானம் கிடைக்கும். தொழிலில் நீண்ட காலமாக கடைசியில் கிடைக்க வேண்டிய பங்குகள் இப்போது கிடைக்கும். அலுவலக சூழலில் தங்கள் அர்ப்பணிப்பு புரிந்து கொள்ளப்பட்டு அதற்கான வெகுமதிகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் மட்டுமின்றி சக ஊழியர்களிடமிருந்து வந்த ஆதரவும் உங்கள் தனிப்பட்ட மதிப்பை உயர்த்தும். குழந்தைகளின் கல்விக்காகவும் குடும்பத்தின் எதிர்காலம் குறித்த முதலீடுகளுக்காகவும் தங்கள் கவனம் திரும்பும்.
நிலங்கள், சொத்துக்கள் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். இப்போது செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை முன்னிலைப்படுத்த வேண்டும். இந்த மூன்று ராசிகளின் மேன்மையை அதிகரிக்கும் வகையில் இந்த சனி வக்ர சஞ்சாரத்தின் நேரம் அவர்களின் வாழ்வில் புதுமையும் வளர்ச்சியும் கொண்டு வருகிறது. ஆனால் இந்த யோகத்தின் பலனை முழுமையாக பெற ஒருவரும் தனது முயற்சியை தவிர்க்க கூடாது. ஜாதகத்தில் சனி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த விதமாக பலன் மாறலாம். இருப்பினும் வக்ர சஞ்சாரம் என்பது சவால்களுக்குள் வளர்ச்சி காணும் நேரம். நெருக்கடியான சூழ்நிலைகளில் கூட நல்ல முடிவுகளை எடுக்க வைக்கும் ஒரு கிரக சக்தி இது. முயற்சியை தொடரும் நபருக்கு மட்டுமே இந்த யோகம் வாயில் திறக்கும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் இந்த நேரம் நிச்சயம் வாழ்வில் திருப்புமுனையாக்கும்.